பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா அலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, நம்ம தொடர்ந்து Quran Tafseer பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம சூரத்துல் ஆலா பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அஅலா அல்லதி ஹலக ஃபஷவ்வா வல்லதி கத்தர ஃபஹதா வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ ஃபஜஅலஹும் குஷாஅன் அஹ்வா. சனுகுரியுக ஃபலா தன்ஷா இல்லா மா ஷா அல்லாஹ் இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யஹ்ஃபா. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். நபியே, மிக்க மேலானவனான உம்முடைய இறைவனின் திருநாமத்தை தஸ்பிஹி துதி செய்வீராக. அவனே யாவற்றையும் படைத்து செவ்வையாக்கினான். மேலும் அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்கு நேர் வழிகாட்டினான். அன்றியும் அவனே கால்நடைகளுக்கென மேய்ச்சலுக்குரியவற்றையும் வெளியாக்கினான். பின்னர் அவற்றை உலர்ந்த கருத்த கூலங்களாக ஆக்கினான். நபியே, நாம் உமக்கு ஓத கற்றுக் கொடுப்போம், அதனால் நீங்கள் அதை மறக்க மாட்டீர். அல்லாஹ் நாடியதை தவிர நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைத்திருப்பதையும் அறிகிறான். இந்த அத்தியாயம் மக்கால இறங்குந்து 19 வசனங்கள் கொண்ட அத்தியாயம் இது. 1லேருந்து இப்போ 7 வரைக்கும் நம்ம ஓதி இருக்கிறோம். அதை பற்றி என்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெருநாள் மற்றும் ஜும்மா தொழுகையில இந்த சூறாவையும் மற்றும் சூரத்துல் காசியாவையும் ஓதுபவர்களாக இருந்தார்கள். இந்த அத்தியாயத்தில் மிக்க மேலான உம்முடைய இறைவனின் திருநாமத்தை தஸ்பீஹி துதி செய்வீராகன்ற ஃபஸ்ட்டு எடுத்த வசனமே வருது. இந்த மாதிரி வந்துச்சுன்னாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன பண்ணுவாங்க, சுப்ஹான ரப்பில் ஆலா, என் இறைவன் தூயவன், அவன் மிகவும் உயர்ந்தவன் என்று சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதுக்கு அடுத்த வசனத்தில் அவனே யாவற்றையும் படைத்து செவ்வையாக்கினா, அவனே அவற்றுக்கு வேண்டிய அனைத்தையும் அளவுபட நிர்ணயித்து அவற்றை பெறுவதற்கு வழிகாட்டினான். அன்றியும் அவனே கால்நடைகளுக்கு மேய்ச்சலுக்குரியதையும் வழியாக்கினான்ட்டு வருது. அதாவது ஒவ்வொரு பொருளையும் படைப்பதற்கு முன்னால் அந்த பொருள் உலகில் என்ன பணியாற்ற வேண்டும், அதன் தன்மைகள் எத்தகையதாக இருக்க வேண்டும், அதன் அமைவிடம் எதுவாக இருக்க வேண்டும், அது நிலை பெற்றிருக்கவும் செயல்படவும் என்னென்ன சூழ்நிலைகளும் காரணிகளையும் திரட்டி தர வேண்டும் எந்த நேரத்தில் அது உருவாக்கப்பட வேண்டும், எதுவரை அது தனது பணியை ஆற்றிட வேண்டும், எப்போது எவ்விதம் அது முடிவு பெற வேண்டும் என்பவற்றையெல்லாம் படைத்த இறைவன் தீர்மானித்து விட்டான். இந்த முழு திட்டத்தின் ஒட்டுமொத்தமாக பெயர்தான் விதி என்பதாகும். அதாவது அவன் எந்த பொருளையும் படைத்து வெறுமன விட்டுவிடவில்லை, மாறாக எந்த பொருளை எப்பணிக்காக படைத்தானோ அந்த பொருளுக்கு அந்த பணியை செய்து முடிப்பதற்கான வழிமுறையும் காட்டினான். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபியே நாம் உமக்கு ஓத கற்றுக் கொடுப்போம், அதனால் நீங்கள் அதை மறக்க மாட்டீர். அல்லாஹ் நாடியதை தவிர நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைத்திருப்பதையும் அறிகிறான் சொல்கிறான். அதாவது வஹியை பெற்றுக்கொள்வதற்கான முழுமையான பயிற்சி அன்னலாருக்கு கிடைக்காதிருக்க நேரத்தில் வஹி இறங்குகின்ற போது நாம் அதனை எங்கு மறந்து விடுவோமோ என்ற அச்சம் அன்னலாருக்கு ஏற்பட்டிருந்த நேரத்தில் இந்த அத்தியாயம் இறக்கி அருளப்பட்டது என்பது தெளிவாகிறது. இதனால் வஹி இறங்கும் போது நீங்கள் மென்மையாக கேட்டுக்கொண்டிருங்கள், நாம் அதனை தங்களுக்கு மீண்டும் ஓதி காட்ட செய்வோம், அது நிரந்தரமாக உங்கள் நினைவில் பதிந்திடும் என்று இறைவன் நபி அவர்களுக்கு ஆறுதல் அளித்தான். அதாவது குரானில் ஒவ்வொரு சொல்லும் உங்கள் நினைவில் பாதுகாக்கப்படுவது உங்களுடைய சொந்த ஆற்றல் காரணத்தால் அல்ல, மாறாக இறைவனின் அருள், அவனிலிருந்து பேருதவி ஆகியவற்றின் விளைவே ஆகும். இறைவன் நாடினால் அதை மறக்கடிக்கவும் முடியும் அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்கிறான். அதுக்கப்புறம் 8லேருந்து 19 வரைக்கும் என்னன்னு பார்க்கலாம்.
வனுயஸ்ஸிருக லில் யுஸ்ரா ஃபதக்கிர் இன் நஃபஅத்தித் திக்ரா சயத்தக்கரு மன் யக்ஷா வயதஜன்னபுஹல் அஸ்கா அல்லதீ யஸ்லன் நாரல் குப்ரா சும்ம லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து கைருன் வஅப்கா இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா சுஹுஃபி இப்ராஹீம வ மூஸா.
அன்றியும் இலேசான மார்க்கத்தை நாம் உமக்கு எளிதாக்குவோம். ஆகவே உபதேசம் பயனளிக்குமாயினால் நீ உபதேசம் செய்வீராக. அல்லாஹுக்கு அஞ்சுபவர் விரைவில் படிப்பினை பெறுவார். ஆனால் துர்பாக்கியமுடையவனோ அதை விட்டு விலகிக் கொள்வான். அவன்தான் பெரும் நெருப்பில் புகுவான். பின்னர் அதில் அவன் மரணிக்கவும் மாட்டான், வாழவும் மாட்டான். தூய்மையடைந்தவர் திட்டமாக வெற்றி பெற்றார். மேலும் அவர் தம் இறைவனுடைய பெயரை நினைத்து தொழுதார். எனினும் நீங்களோ மறுமை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்வை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் மறுமை வாழ்க்கையோ சிறந்ததாகும் என்றும் நிலைத்திருப்பதுமாகும். நிச்சயமாக இது முந்திய ஆகமங்களிலும் இருக்கிறது. இப்ராஹிம் மூசாவுடைய ஆகமங்களிலும் இவ்வாறே அறிவிப்பு இருக்கிறது.
அல்லாஹ் இதில் சொல்கிற லேசான மார்க்கத்தை தான் உமக்கு நாங்கள் எளிதாக்குவோம், உபதேசம் பயனளிக்குமாயினால் நீங்கள் உபதேசம் செய்வீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர் விரைவில் படிப்பினை பெறுவான் இருக்குது. அதாவது தீனை பரவலாக்கும் விஷயத்தில் நீங்கள் செவிடர்களுக்கு எடுத்துரைங்கள், குருடர்களுக்கு வழிகாட்டுங்கள் என்றெல்லாம் கூறி நாம் உங்களை எந்த சிரமத்திற்கும் ஆளாக்கவில்லை. மாறாக ஒரு சுலபமான வழியிலான உங்களுக்கு காட்டுகின்றோம். அந்த எளிய வழி இதுதான். உங்கள் அறிவுரையால் பயன் அடைந்திட எவரேனும் தயாராக இருப்பதாக உங்களுக்கு தோன்றும் இடத்தில் அறிவுரை புரியுங்கள். எந்த அறிவுரையும் ஏற்க விரும்பவில்லை என்று எவரை பற்றி உங்களுக்கு அனுபவபூர்வமாக தெரிந்து விடுகிறதோ அவர்களின் பின்னால் சிரமப்பட்டு அலைய வேண்டிய அவசியம் இல்லைன்னு வந்து
அல்லாஹ் வந்து சொல்கிறான்.
அதுக்கு அடுத்து வந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சுபவர் விரைவில் படிப்பினை பெறுவான்னு சொல்லிட்டு, ஆனால் துர்பாக்கியமுடையவனா அதை விட்டு விலகி கொள்வான். அவன் வந்து பெரும் நெருப்பில் தான் அவன் புகுவான். பின்னர் அதில் அவன் மரணிக்கவும் மாட்டான், வாழவும் மாட்டான்னு நரகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லிட்டு, தூய்மை அடைஞ்சவங்க வந்து வெற்றி பெற்றுவாங்க. அவங்க தான் இறைவனுடைய பெயரை நின்று தொழுகுவாங்க. நீங்கள் மறுமையை விட்டு விட்டு இவ்வுலக வாழ்வை தேர்ந்தெடுத்து கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நமக்கு சொல்கிறான். ஆனால் மர்ம வாழ்க்கை தான் சிறந்ததாகவும் என்றும் நிலைந்திருப்பதாகவும் சொல்கிறான். நிச்சயமாக இது முந்தைய ஆகமங்கங்களையும் இருக்கிறது. இப்ராஹிமுடைய மூசாவுடைய ஆகமங்கங்களையும் இவ்வாறே அறிவிப்பு இருக்குதுங்கிற, அதாவது இப்ராஹிமுடைய வேதத்திலையும் மூசாவுடைய வேதத்திலையும் இப்படி அறிவிப்பு இருக்குதுங்கிறத அல்லாஹ் வந்து இதை சொல்கிறான். இந்த அத்தியாயம் இதோட முடிஞ்சுச்சு. சதகல்லாஹுல் அலி.